அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா இன்னைக்கு ஒரு முப்பது குட்டி கொண்டு வந்தேங்க. பதினஞ்சு குட்டி விற்றுருக்குது, இன்னொரு பதினஞ்சு குட்டி இருக்குண்ணா.
எல்லாமே மேய்ச்சல் தரமா
பால் குட்டி கலந்து கொண்டு வந்தேங்கண்ணா.
கலந்து கொண்டாந்து.
பால் குட்டி
சரி ஓகேண்ணா. இப்போ கையில் வச்சிருக்கிறது ரெண்டுமே கொடியில சேருங்களா?
இது ரெண்டு கொடியாடுண்ணா.
ஒரிஜினல் கொடி.
ஒரிஜினல் கொடிங்க, கிடாய் ஒன்று பிறவி ஒன்று. ஆமாங்க.
என்ன ரேட்னா வரும்?
இது ஏழு ஐநூறு சொல்லுச்சுண்ணா.
ஏழு ஐநூறு சொல்லுங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஏழு ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணா.
ஏழு ரூபாய்னா முடிக்கலாம்.
குட்டி வரணும் எப்படி
சரி ஓகே. இப்போ வந்து சந்தை முடிஞ்சிருக்கு.
சந்தை சந்தை முடிஞ்சுண்ணா.
அதாவது இந்த குட்டிகள் வேணா, அது போக வேற மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் வேணா நாளைக்கு குன்னத்தூர் வந்தால் வாங்கிக்கலாங்களா?
நாளைக்கு குன்னத்தூர் வந்தால் வாங்கிக்கலாண்ணா.
குன்னத்தூர் வந்தால் வாங்கிக்கலாம்.
குன்னத்தூர் வந்தால் வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே
ஆனால் மேய்ச்சல் தர குட்டி வந்து நாளைக்கு குன்னத்தூர் கொண்டு வருவோம்ண்ணா. நாளைக்கு குன்னத்தூர் வந்தால் நம்மகிட்ட குட்டி வாங்கிக்கலாண்ணா. அப்புறம் இன்னைக்கு குட்டி வாங்கினவனுடைய பதிவெல்லாம் இன்னைக்கு பதிவு போட்டிருக்கிறோம், பதிவில் வருண்ணா. அதெல்லாம் பா பா பாருங்க. குட்டி தரமான குட்டி தான் கொடுத்துருக்குறோம் எல்லாமே.
சரி ஓகே.
பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொரு குட்டியிலும் அது க்ரோத் வர குட்டி தான், தெளிவான குட்டி தான் கொடுத்துருக்குறோம். குட்டி வேணும் நாளைக்கு குன்னத்தூர் வாங்க, வாங்கிக்கலாம். அங்கேயும் தரமான குட்டி கொண்டு வருவோம். கான்டாக்ட் நம்பர் வந்து தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பதுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. இது வந்து மூணாம் பள்ளி சந்தைக்கு. இந்த சந்தை இந்த சந்தைக்கு வர்றது வந்து திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்தும் வரலாம், ஈரோடு மாவட்டம் கோபியிலேருந்தும் வரலாம். ஆமாங்க. இது வந்து கோபிக்கும் அவினாசிக்கும் சென்ட்ரல் வருங்க. இது இந்த சந்தை நடுப்பகுதியில் புளியம்பட்டியிலேருந்து வரலாம். அவினாசிலேருந்து ஒரு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. கோபியிலேருந்து எடுத்துன்னு ஒரு பதினேழு கிலோமீட்ரு, புளியம்பட்டியிலேருந்து எடுத்துன்னு ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்ரு.
சரி ஓகே.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணனுக்கு ஒரு கொடியாடு கொடுத்துருக்குண்ணா. கொடியாட்டு குட்டி கொடுத்துருக்குண்ணா.
கிடாய்ங்களா பறவையா?
அண்ணா பிறவண்ணா, பிறவை குட்டிண்ணா.
இரவு குட்டி. அப்படியே குட்டி கொஞ்சம் பிடிச்சிருக்குன்னா பார்க்கலாம்.
அண்ணா அண்ணா கூட நான் வாங்கிட்டேன், நானே காமிக்கிறேன்.
வெளியாட்டு இரவு குட்டி பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா, விலை கம்மியாக தானே கொடுத்துருக்குண்ணா.
என்ன ரேட்டு முடிஞ்சுதுண்ணா?
ஆனால் அது மூணாயிரம் சொல்லி ரெண்டு அறுநூறு தானே கொடுத்துருக்கேன்.
ஆறுநூறு
ரெண்டு அறுநூறு தான் கொடுத்துருக்கேன். அண்ணன் ரொம்ப பழக்கமானவர்ண்ணா, அதனால் விலை இறக்கி தானே கொடுத்துருக்கேன். இது ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு விற்கணும். அது ரெண்டாயிரத்தி எட்நூறுல இறக்கி இரநூறுவா இறக்கி ரெண்டு அறுநூறு கொடுத்துருக்கு.
ஆறுநூறு வந்துருக்கு.
ஆமாண்ணா. குட்டி தரமான குட்டி, பால் அருமையாக குடிக்குங்க. தண்ணி கலக்காம பால் கொடுக்கணும். ரெண்டு வேளை கொடுக்கணும், காலையில் நைட்டு ரெண்டு வேளை கொடுக்கணும் பால்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அவர்கிட்ட பேட்டி விடுறேன்.
இல்லை
வணக்கம்.
வணக்கம்.
இதுக்கு முன்னாடி வந்து இவர்கிட்ட குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஏ போன கட்ட பந்து வாங்கினுங்க ஒரு குட்டி ஐயாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கினேன்.
ஒரு குட்டி கொடுத்துருக்கு.
இது ஜமுனாபாரி குட்டிங்களா?
இல்லையா, அது நாட்டுக்குட்டி.
கொஞ்சம் பெரிய பெரிய ரகம் தான், பெரிய குட்டி.
பெரிய. சரி சரி. எப்படி குட்டி நல்லா குட்டி நல்லா இருக்கு.
ஆ குட்டிகள் நல்லா ஆ நல்லா இருக்கு.
ஒரு குட்டிகள் வேணா அப்படியே ஒரு சஜஷன் பண்ணிடலாமா?
என்ன?
குட்டி வேணா ஒரு கான்டாக்ட் பண்ண சொல்லிடலாமா?
ஆ ஆ அது வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நீங்க எத்தனை தடவை எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க இது வரைக்கும்?
இங்கே வாங்க, இதோட ரெண்டு தாங்க வளர்த்துறக்கு தானுங்க.
ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்க. சரி, ஓகே. அப்படியே மரக்கன்று வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காரு.
ஆமாங்க,
எலுமிச்சம்பழங்களா?
எலுமிச்சம்பழம் தான்.
போன கட்டா போட்டு கொடுத்தாரு.
போன கட்டா பண்ண கொடுத்துருக்காரு.
மரம் இது பாதாணி மர செடி.
பாதாணி மரம்,
பெலா பெலா
இல்லை, பாதாணி மரம்.
பலா மரம், பாதாணி மரம்.
தேக்கு கொடுத்துருப்ப, அது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். தேக்கு தேக்கு.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி
ஆ ரொம்ப நன்றி.
உங்க பேரு?
சரி வாங்க.
நாகராஜ்.
நாகராஜ். சரி அண்ணா, வணக்கம்.
சரிண்ணா வாங்க. அண்ணா வணக்கண்ணா. அண்ணன் கொய்யா நாற்று கொடுத்துருக்குண்ணா.
ஐயா,
ஆமாம், நம்மகிட்ட வந்து கேட்டாருங்க விலை எவ்வளோன்னு. அண்ணா ஐம்பது ரூபா கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அண்ணன் இரு வீட்டில் கேட்டு வாங்கிக்கிறேன்னாரு. அப்புறம் தான் சொன்னேன், அண்ணா இது வந்து இலவசமாக கொடுத்துட்டு எல்லாத்துக்கு. இப்போ அண்ணன் ஐம்பது நாற்று கேட்டவங்க கூட இலவசமாக நான் கொடுத்துருவோம். சரி அண்ணன் சும்மா ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்டு பார்க்கலாம் அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு தான் கேட்டோம். அவர் அண்ணன் வந்து திடீர்னு ஒரு அப்படிங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தாரு.
ஷாக் ஆயிட்டாருங்க.
ஆமா, வடி
சாக்காயிட்டார். வா செல்வா.
வடிவேல் சார் சொல்லுவார்ல, நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி.
அண்ணா, வணக்கம். நீங்க எங்கிருந்து வரீங்க?
நம்பியூர்.
வந்து அவரு எல்லாத்துக்குமே வந்து சந்தையில நாத்து வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காரு, மரக்கன்று எல்லாமே.
சரி,
அதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுமா?
அது வந்து கொய்யா வாங்கி வச்சா பிள்ளைகளுக்கு ஆகணும்னு வாங்கி வைக்கிறேன்.
ஃப்ரீயா வாங்கி வச்சா பிள்ளைகளுக்கு வாங்கி உங்களுக்கு கொடுத்தது ஓகே.
ஆ ஆ
எல்லாத்துக்குமே கண்ணு ஃப்ரீயா கொடுக்குறாரு.
ஆ ஆ
கேட்கல, குட்டி வாங்கினாலும் வாங்காட்டி. அதை பத்தி நீங்க ஏதாவது சொல்ல முடியுமா?
நல்ல மனசு பிரியா கொடுக்குறாரு.
நல்ல மனசு ஃப்ரீயா கொடுக்குறாரு.
ஆ அதவே காசு பண்ணலாம்.
சரி, அதே காசு பண்ணலாம்.
ஆ
ஆ ஓகே, காசு பண்ண மாட்டாரு.
ம்
சரி, ஓகே. இந்த கண்ணு வந்து பெருசா வளர்ந்து ஐயாக்க நிறைய பெருக எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். நீங்க எப்படி விவசாயியா?
இல்லை இல்லை, வீட்டுக்கு.
வீட்டுக்கு. சரி, ஓகே. நான் அப்படியே ப பழங்கள் பழுதுன்னா அப்படியே குழந்தைகளுக்கு கொடுத்து மறக்காம செடி பத்திரமா பாத்துக்கணும்.
ம் ஆமாம்.
சரி, ஓகேண்ணா.
சரிண்ணா, சிறப்பு
ஓ, வீடியோ கொடுக்கலையா? அண்ணா வணக்கம்.
அண்ணா. வணக்கண்ணா.
இப்போ வந்து அண்ணனுக்கு வந்து ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா, அண்ணன் வந்து நம்மளுக்கு நண்பர்ண்ணா, நல்ல பழக்கங்க, ரொம்ப வருஷம் பழக்கங்க எனக்கு. ஆ எனக்கு தான் முதல் தடவை எனக்கு நாத்து கேட்டிருக்காரு.
வாங்கியிருக்காரு.
ஆமாம், முதல் தடவை கேட்டிருக்காரு, கொடுத்துருக்கேண்ணா.
அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வரீங்க?
வணக்கம், நான் சூரியவளம்ங்க.
இப்போ வந்து இவரு இவரோட குட்டி வாங்கிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
ஆமாம் ஆமாம், வாங்கியிருக்கிறேங்க.
எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
அது மூணு ரூபாய் வாங்கியிருக்கிறேங்க.
குட்டியெல்லாம் எப்படி க்ரோத் ஆகுதுங்களா? நல்லா பெருசாகுது.
குட்டியெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும், பெருசாக இருக்கும்.
இப்போ வந்து அவர் எல்லாத்துக்குமே மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாங்க.
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
கருத்து என்ன கருத்துங்க? கொண்டு போய் வச்சா காய் பிடிக்கும்.
அவ்வளவுதான்.
பெருசுதான்.
பேசிக்கா விவசாயிகிட்ட கேட்டோம்னா அவ்வளவுதான் சொல்லுவாங்க.
ஓ
வச்சா காய் வரைக்கும் வந்தீங்கன்னா சாப்பிடலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே. நான் ரொம்ப நன்றி. உங்க பேரு?
சரி
ராஜாமணி.
ராஜாமணி. சரி, ஓகே.
அண்ணா வணக்கண்ணா. மரக்கன்று வந்து தம்பி கேட்டா அப்படிங்க, அதான் எனக்கு கொடுத்துருக்குங்க. அடுத்த வாரம் ஒரு பத்து கன்று வேணும்னு சொல்லியிருக்கிறேன் அப்படிங்க, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். மரநாத்து
ஆடு வாங்கியிருக்க அப்படிங்களா?
ஆடு வாங்கலைண்ணா.
ஃப்ரீயா தம்பி.
ஆ பிரியத்தை கூட ஆடு வாங்கலைங்க.
தம்பி வணக்கம். உங்க பேரு?
நான் ஹரிஷ்ண்ணா, கோபிச்செட்டிப்பாளையம்.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
வந்து அண்ணன் கிட்ட வாங்கியிருக்கீங்க மரக்கன்று.
ஆமாங்க, கண்டிப்பாங்கண்ணா.
ரொம்ப நன்றி. அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் மரக்கன்று இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆனால் என்னோட பொறுத்தளவுக்கு நேச்சுரலி நான் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவேன். அதை மாதிரி இவர் எனக்கு ரொம்ப பிடிச்சங்காட்டி தான் இவர் மரக்கன்று கொடுத்தாருன்னு சந்தோஷமா வாங்கியிருக்கேன். இது மாதிரி நிறைய பேர் மரக்கன்று நட்டோம்னா தமிழ்நாட்டில் மரம் வெட்டிகிட்டே வராங்க. நம்ம வளர்த்துறதுக்கு பார்க்குறோம், அது பொறுத்து இவர் கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷங்கண்ணா. நான் நெக்ஸ்ட் வீக் நான் டென் பத்து மரம் கேட்டிருக்கேன், அதாவது பார்க்கில் நட்டுறதுக்கு.
ஐம்பது க ஐம்பது கன்று கேட்டாலும் கொடுப்போங்க. அவர் பத்து போதுன்னு இருக்காரு, ஐம்பது கேட்டாலும் கொடுப்போங்க.
சரிங்கண்ணா,
சரி ஓகே.
நானும் இது மாதிரி ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். இவர் பார்த்தங்காட்டி எனக்கு ஒரு இதாக இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
கை கொடுங்க.
கண்டிப்பா வாழ்த்துக்கள். சிறப்பு.
சரி
பண்ணலுவா.
ஆ வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து ரெண்டு குட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆ ரெண்டு கோடி அண்ணன் கொடுத்துருக்குண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு?
அண்ணா இது அஞ்சு ஐநூறு சொல்லுச்சுண்ணா, நாலு ஐநூறு கொடுத்துருக்குண்ணா.
நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு காது குட்டிண்ணா, ஒரு கிடாய் ஒரு பிறவிங்கண்ணா.
நாலு ரெண்டுமே காது குட்டி.
காது குட்டினா விலை கம்மியாக தான் கொடுத்துருக்கேண்ணா. குட்டி தரமான குட்டி, ரெண்டு மாசத்துக்கு பால் போடணும். ரெண்டு மாசத்துக்கு பால் போடணும், தண்ணி கலக்காம பால் கொடுக்கணும்.
எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளண்ணா, இருபது நாளுக்குள்ள குட்டிண்ணா.
இருபது நாள். என்ன ரேட்டு மட்டும் ஃபைனல் அவர் கேட்டாருங்க.
அவர் நாலு ரூபாய்க்கு கேட்டாருங்க. எனக்கு அசல் வேணா கொடுங்க, லாபம் இல்லாட்டி பரவாயில்லன்ட்டு நாலரை அசல் இது, அதனால நாலரைக்கே கொடுத்துருக்குண்ணா. நாலு ஐநூறு கொடுத்துருக்குண்ணா. குட்டி குவாலிட்டி.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்களா?
ஆமா, இது கெடா குட்டி வேணும், பிறவி வேணுண்ணா.
பார்க்க நல்லா முழு முழு ஜம்முன்னு இருக்கு.
அருமையான குட்டிண்ணா. அது காது குட்டிண்ணா, காது குட்டி ரெண்டு.
அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கள்ளிப்பட்டியிலேருந்து வந்தோம். கல்ராமணி கள்ளிப்பட்டி.
இவர்கிட்ட ஏற்கனவே குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க, போன வாரம் வந்து வாங்கிட்டு போனேங்க.
குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க?
இந்தாங்க
குட்டியெல்லாம் நல்லா இருக்குங்க.
நல்லா ஜம்முன்னு இருக்கு.
அதனால தான் அண்ணன்கிட்டே வந்து மறுபடியும் வாங்கலான்ட்டு வந்தோம்.
நீங்க எப்படி பட்டி வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க இல்லைங்க,
வீட்டில் தான் வளர்த்துறீங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க. ஓகே. இப்போ வாங்கின குட்டிகள் வந்து சீக்கிரம் பெருகி பெரிய பண்ணையா வைக்கிறதுக்கு இங்கே சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறேன்.
thanks.
ரொம்ப நன்றி. உங்க பேரு?
கார்த்திக்.
சரி ஓகே.
இருக்கிறதுல இவங்க கிட்ட தான் கம்மியாக நல்லா தரமான குட்டி கிடைக்குதுங்க.
கம்மியாகவும் கிடைக்கும், நல்லா தரமாகவும் இருக்கும் குவாலிட்டி.
எல்லாரும் வேறவங்க எல்லாம் லோக்கல் குட்டிக்கு ரேட்டு அதிகமாக சொல்கிறாங்க.
ரேட்டு கொஞ்சம் அனுசரிச்சு தந்துருவாரு.
இவங்க நல்லா.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து ஐயா வந்து கொட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆ கடா குட்டி கொடுத்துருக்கேன், நாட்டாடு. ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொல்ல என்ன ரேட்டு?
அண்ணா அது மூணு முந்நூறு சொன்னங்க, ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய் கொடுத்துருக்கு.
வலுக்கட்டாயமா மிரட்டி கிரட்டி வாங்கிட்டாங்க.
வா ரம் ஒரு மணி நேரமா ஐயா என் கூட ஓரியாட்டங்க. ஐயா ஒரு ஒரு மணி நேரம் ஓரியாட்டம், நீ இந்த குட்டி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. சரிங்க ஐயா கொடுத்துட்டேங்க. வேற ஒருத்தர் சொல்லுது.
ஐயா வணக்கம். ஐயா
சொல். அதனாலதான் எங்களுக்கு எனக்கு பிரியா வண்டியில இருந்து ஆ வண்டி சுகர் சுகர் சுகர்
ஐயா நீங்க எங்கிருந்து வர்றீங்க? ஓ, முன்னாடி ஒரு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இன்னும் வாங்கல, இன்னைக்கு தான்.
ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ
குட்டி எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி தரேன். எத்தனை நாள்
என்ன ஒன்றும் தெரியலையே.
சொல்லலாம்
ஆ
எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா. ஒரு இருபத்தஞ்சு நாள் குட்டிண்ணா. இருபத்தஞ்சு நாள் கெடா குட்டி.
கிடாய் குட்டி.
தலை கடிக்கிற கண்டிஷன்.
தலை தலை கடிச்சிச்சு வரும், கொய்யா தலையே கடிச்சு போடுச்சு.
ஆ அடிச்சிருது. ஆ
கடிச்சு போடுச்சு. பால் ரெண்டு மாசத்துக்கு கொடுக்கணும். தண்ணி கலக்காம பால் கொடுக்கணும். பால் அளவா தான் கொடுக்கணும்.
ஆ
பால் நிறைய கொடுத்துடக்கூடாது, அளவா தான் கொடுக்கணும். காலையில நைட் ரெண்டு வேளை கொடுத்தா போதும்.
ஆ
ஆடுதுன்னா ஆட்டுல பால் விட்டுக்கலாம். ஆட்டுல குடிச்ச உடனே குட்டி எடுத்து தனியாக அடைச்சிடணும். ஆட்டோட விடக்கூடாது.
ஆடு ஆடு இருக்குது.
ஆடுக்குன்னா ஆட்டுல பால் குடிச்சா குட்டி தனியாக கூட அடைச்சிருவாங்க.
ஆ
பால் குடிச்சோன்னு அடைச்சிடணும்.
தோட்டத்தில் வைக்கிற கொய்யா கன்று ஒன்று வாங்கி.
கொய்யா
ஆ
எப்படி கொய்யா கன்று பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
இல்ல, தலை நல்லா பசுமையா இருக்கு.
அதே மாதிரி ஆடுகள் பெருகி ரெகுலரா வந்து வாங்கிருக்கு எங்க சேனல் சார்பாக
நாத்து நல்லா இருக்கு.
ஆ ஆ
வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க.
இவங்கிட்ட பத்து இருபது படி இருக்குது.
சரி சரி, சந்தோஷம் வளர்த்துங்க.
பதினாலு.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நாற்று வேணும்னு கேட்டாருங்க. ஆனால் கொய்யா நாற்று கொடுத்துருக்குங்க.
கொய்யா
நான் ஒன்று போதுன்ட்டாரு, அதனால ஒரு ஒரு நாற்று கொடுத்துருக்குங்க.
நான் வந்து அவருக்கு வந்து குட்டி வாங்கலை வாங்கல, அதனால ஃப்ரீயாவே கொடுத்தாங்க.
குட்டிகளை வாங்கலைங்க, குட்டி வாங்க குட்டி. ஆமாம், வார வாரம் நம்ம சந்தையில் பார்க்குறோம். பழக்கம் பழக்கம் இல்லாதவங்களும் கொடுப்போம். ஆமாண்ணா.
அண்ணா வணக்கம், உங்க பேரு?
அண்ணா வணக்கம். அண்ணா பேர் லோகநாதன்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் சொக்கனூருங்கண்ணா. ஆமாங்க
வந்து அவரு எல்லாத்துக்குமே மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆமாங்கண்ணா. அண்ணா விவசாயம் அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூமி இருக்கிறவங்க நல்லா வளர்ப்பாங்கண்ணா. நம்மகிட்ட இல்லைங்க. நம்மகிட்ட வந்து இருக்கிறது ஒரு நாலு சென்ட் தான் இருக்குது. அதில் ஏதோ என்னால் வச்சு ஏதோ என்னால் முடிஞ்ச மரக்கன்று வளர்க்கலான்னு அண்ணன் வாங்குங்க. ஆமாங்க.
உங்க பேரு?
லோகநாதன். ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. எங்க இருந்து வர்றீங்க?
ஆ சரி. சொக்கனூருங்க. ஆமாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
ஐயா ஒரு கொடியாடு கொடுத்துருக்குறேண்ணா, பிறவை குட்டி. கொடியாட்டில் பிறவை குட்டி.
கொய்யாடுனா கன்னிங்களா?
இல்லை கொடியாடு, கொடியாடுமே கண்ணி ரெண்டும் சேர்ந்ததுண்ணா.
கண்ணி வச்சிருக்கேன். இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது ஒரு இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் ஆன
இருபது நாள் குட்டி. பால் அருமையாக குடிக்குண்ணா. வேறுங்க அருமையாக பால் குடி. பழக்கி கொண்டு வந்த குட்டி, தரமான குட்டி. நான் கொடுக்கும்போது குவாலிட்டியாக கொடுப்போம். கொண்டு போய் அவங்க வந்து பதனமாக பார்த்துக்கோணும்.
இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இருபது நாள்ண்ணா.
இருபது நாள். தலை கடிக்கும்.
இருபது தலை கடிக்கு பால் ரெண்டு மாதம் பால் கொடுக்கணும்.
ரெண்டு மாசத்துக்கு பால் கொடுத்தா குட்டி உடையும் பெருசா வரும்.
ரெண்டு மாதம் பால் கொடுக்கணும். ஆமாம் ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு கொடுத்தீங்க?
இது மூணு ரூபா சொன்னேன்.
மூவாயிரம் ரூபா சொல்லி
ரெண்டு எட்நூறு கொடுங்கண்ணே. அப்புறம் ரெண்டு ஆறுநூறு கொடுத்துருக்குறாரு.
ஆறுநூறு.
ரெண்டரை கொடுத்தாரு, அப்புறம் நூறுரூவா சேர்த்து கொடுத்துருக்காரு.
அவருக்கு என்ன கொய்யா கொடுத்துருக்கீங்களா?
அவர் கொய்யா நாத்து கொடுத்துருக்குறான்.
ஆனா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் வெள்ளாங்கோயில இருந்து வரோம். வெள்ளாங்கோவில் வெள்ளாங்கோவில்
வெள்ளாங்கோவில். சரி சரிங்க. இப்போ வந்து அண்ணன்கிட்ட இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம்?
இல்லைன்னா தான் ஃபஸ்ட்டு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி ஓகே. ஏற்கனவே ஆடு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆடுவாங்க.
ஐயா
ஓ, ஆடு வளர்ப்பே தான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமாங்க.
அண்ணன்கிட்ட வந்து எப்படி வளர்த்தணும் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுக்கீங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு கான்டாக்ட் நம்பர் வாங்கிட்டீங்கன்னா தேவைப்படும் போது ஏதாச்சும் டவுட்னாலும் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். ஏன்னா அந்த ஆட்டுக்குட்டி சிறுகிட்டு வேற ஏதாச்சும் பிரச்சனைனாலும்.
நாலு ஐநூறு கொடுங்க. நாலு ஐநூறு.
பேர் லோகுங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. வந்து மரக்கன்று எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க, அதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுமா?
குட்டி வளரும் போது மரக்கன்று வளருங்களா, அதனால ஒரு ஞாபகமா இருக்குங்களா, அதனால.
ஆமா இருக்கு, ரெண்டுமே நல்லா யூஸ் ஆகும்.
ஆமாங்க.
சரி, ஓகே.
ஆ சரி.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா தலைச்சேரி குட்டிண்ணா, கெடா குட்டி.
சரி, என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டு?
அண்ணா நாலு ரூபா சொன்னேண்ணா குட்டி. நாலு ரூபா சொல்லி மூணு ஐநூறு கொடுத்துருக்குண்ணா.
மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு கொடுத்து தலைச்சேரி குட்டி கெடா குட்டிண்ணா.
இது எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
இது ரெண்டு மாதத்து குட்டிண்ணா. ரெண்டுக்குள்ளதாண்ணா, ரெண்டுக்கு மேலே ரெண்டு மாதத்துக்குள்ளதான். தொப்புள் கொடி இன்னும் உழுகலண்ணா. தொப்புள் கொடி இன்னும் உழுகலண்ணா.
ஒரு தலைச்சேரி.
ஒரிஜினல் தலைச்சேரி தொப்புள் கொடி உழுகாத குட்டி. குட்டி எப்படின்னு வரணும், நல்லா நீட்டு போக்கா வரணும்.
நல்லா மொத்தமாக இருக்கு. எவ்வளோ வெயிட் வரணும் அது?
ஆனால் இது உயிரிழ எப்படின்னா ஒரு ஆறு கிலோக்கு வரணும். ஆறு கிலோ வரணும்.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
மூணு ஐநூறு கொடுத்துருக்குண்ணா. மூணு ஐநூறு.
அவ்வளோ வாங்கியிருக்காருங்களா?
அது ஐயா வாங்கியிருக்காருண்ணா.
அவருக்கு என்ன கண்ணு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க?
ஐயாவுக்கு வந்து கொய்யா நாற்று கொடுத்துருக்குண்ணா. கொய்யா நாற்று கொடுத்துருக்கு.
அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வரீங்கண்ணா?
ஆ இல்லாத
சரி, இவர்கிட்ட இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி சரிங்க. குட்டி எப்படி க்ரோத் பண்ணுவாங்கன்னு சொன்னாருங்களா?
ஆ சொல்லிங்க சார்.
இன்னும் எத்தனை நாளைக்கு பால் கொடுக்கணும்னாரு அதுக்கு?
இதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் கொடுத்தா போதும்.
இன்னும் ரெண்டு மாசம் கொடுக்கணும். ரெண்டு மாசம் பெருங்கடாயே வந்துடும்.
ஆ
உங்களுக்கு என்ன கண்ணு கொடுத்துருக்காரு?
கொய்யாண்ணா
பையன் நாத்து. இப்போ மரக்கன்று வந்து வாங்குறவங்க எல்லாத்துக்குமே ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
எதுங்க?
மரக்கன்று எல்லாத்துக்குமே ஃப்ரீயா கொடுக்குறாரு,
ஆ ஆ சந்தோஷம்தாங்க.
சந்தோஷம் தானுங்க.
சந்தோஷம் தான்.
அது வாங்குறது ஐம்பது நூறு ரூபா போடுறது.
சரி, ஓகே.
சரி.
சரி சரி, சந்தோஷம் வளர்த்துங்க. கொடா போட்டு.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வந்து ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க.
ஐயாவுக்கு ரெண்டு குட்டி கொடுத்துருக்குண்ணா.
பிறவை ஒன்று பிறவை ஒன்றுங்களா?
ரெண்டுமே பிறகுனா ரெண்டு கொடியாட்டு கூட சேர்ந்ததுண்ணா. நல்லா உயரமா ஒரு ரெண்டு ஆடும். வீட்டு பக்கம் உயரமா வரும். தரமான குட்டி. அது ஏழை முக்கால் சொல்லி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்குங்க. ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு ரெண்டு குட்டி.
எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் ரெண்டரை ரெண்டரைலேருந்து மூணு மாசம் தோட்டத்தோட நல்லா மேய்ஞ்சி மேய்ஞ்சி.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வேற காசிபுரம் காந்தி நகர்.
காசி வளையம்.
காசிலே காந்தி நகர்.
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இங்கே ஃபர்ஸ்ட்டு.
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி தோட்டம் தோட்டம் இருக்கு வளர்த்துருக்கு?
அதெல்லாம் இல்லை, காடு கரை அயல்கார வீட்டு.
வீட்டில் வளர்த்தாங்க. அது எப்படி எப்படி வளர்த்தோம்னு சொல்லிட்டாரா?
இல்லை.
அவர் எங்கிட்ட கேட்கல.
அது அது
சரி அவங்க அனுபவம் இருக்குன்னு நான் நினைச்சேன்.
இது ஆடு வளர்த்துட்டு இருக்கிறீங்க தானுங்க.
அவங்க கேட்கல, கேட்டா சொல்லிடலாம்.
ஆடு இருக்கிறது வளர்த்துட்டு இருக்கிறீங்க தான்.
ஆடு வச்சிருப்பீங்க அப்படின்னாலும் இருந்தாலும் இதுக்கு பால் கொடுக்குறீங்க, இல்லைன்னா குட்டி உடஞ்சிரும்.
மேய்க்கிறவங்க தான்.
குட்டி ஒரு வேலையா கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வேளை கொடுத்தா போதும்.
மேய்ஞ்சுக்கு சார், மேய்ஞ்சு.
சரி, ஓகே.
மேப்கார் குட்டி தான். பால் குட்டி வந்து அந்த வலையில இருக்கு.
மரக்கன்று வேணும்னா
மரக்கன்று கொடுக்கலாம், ரெண்டு கன்று கொடுக்கலாம். ரெண்டு கன்று வேணாலும் கொடுக்கலாம், அஞ்சு கன்று வேணாலும் கொடுக்கலாம்.
நாற்று ஒன்று கொடுத்துருங்க.
இந்தாங்க. ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கொய்யா. கொய்யா ஆ சந்தோஷம்.
குட்டி கொடுத்தா நாத்து கொடுப்பேன்.
ஆடு வளர்த்துற மாதிரி மரத்தையும் வளர்த்திருங்க. இன்னும் கண்ணு வேணாலும் ஐம்பது கண்ணு வேணாலும் கேளுங்க, சும்மா கொடுக்குறேன். ஐம்பது கண்ணு வேணா சும்மா தரேங்க.
சரிங்க, இது கவர் கொண்டு வந்து.
கயிறு வேணுங்களா? தரேங்க.
பைக்ல இருந்தானா?
அண்ணா வணக்கண்ணா.
இது ஜம்னாபாரி குட்டி
அண்ணா மொ முதல்ல ஒரு அஞ்சரை மணிக்கே வந்துட்டு ஒரு மூணு குட்டி ஒட்டுக்க வாங்கிட்டு போயிட்டாருண்ணா நாமக்கல்காரர். மூணுமே அது வந்து ரெண்டு கடை ஒரு பிறவை. இது வந்து கிடா குட்டி, கிடா குட்டி ஜமுனா போய். இது மூணு ஐநூறு சொல்லி மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா. மூணு ரூபாய்க்கு கொடுத்து இது ஒரு இருபத்தஞ்சு நாள் குட்டிண்ணா.
கொஞ்சம் போய் குட்டி கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு நாள் ஆனது மூணு ஐநூறு ரூபாய்க்கு.
மூணு மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு, மூவாயிரத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
அவருக்கே கொடுத்துருக்காங்க. எங்கிருந்து வரீங்க?
நான் பெரிய கொடிவேரியிலேருந்து வரேங்க. பெரிய கொடிவேரி.
பெரிய கொடிவேரி.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி அண்ணன் குட்டி வாங்கிருக்கீங்களா?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன். ஆமாம்மா.
ஜம்னாபாரி குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க.
பால் குட்டியா வாங்கிருக்கீங்க?
இது நம்மளுக்கு தேவைப்படுதுங்க ஆட்டுக்கு, அதனால வாங்கியிருக்கேன். அண்ணா நல்லா இருந்தங்காட்டிக்கு வாங்கியிருக்கேன் நான்.
சரி, ஓகே.
ஓகேண்ணா, நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.